ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைபரா நீங்க மாறிக்கங்க நண்பர்களே. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு சந்தாதாரராக மாறிடுங்க. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய அனாலிட்டிக்ஸில் வந்து காட்டுது. ஸோ நீங்கள் அனைவருமே ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஒருவேளை நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு. இதனால தான் நீங்கள் புதுசாக வர வீடியோக்களை உடனுக்குடனாக அப்டேட்டடாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் ஒரு கரி நாளுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பன்னிரெண்டாம் இடத்துல ராகு குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்துல சூரியனும் நான்காம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உள்ள மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் நேரில் நண்பர்களை சந்தித்து அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியும். அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். மனதளவில் புதிதாக தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் சொல்லலாம். சில ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த நிலைமை எல்லாமே மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், பெரும்பாலான எதிர்ப்புகள் வந்து இப்பொழுது குறையும். எதிரிகள் தொல்லை இல்லாத நல்ல சூழல் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது சகோதர சகோதரி வழியில நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல உதவிகள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக உங்களது உடன் பிறந்த சகோதரர்கள் மூலமாக, மூத்த சகோதரர் அல்லது இளைய சகோதரர் என யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல வகையில் உங்களுக்கு பணம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும் நண்பர்களே. சகோதரர் வழியில எதிர்பார்த்தபடி உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் ரொம்ப காலமா இருக்கக்கூடிய டென்ஷன்ல இருந்து நீங்க ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு லக்கியஸ்ட் நாள்னு இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. நல்ல ஒரு தன்னம்பிக்கை அதன் மூலமாக உங்களுக்கு மேம்படும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இன்னைக்கு கெத்து காட்ட முடியுங்க. நல்ல ஒரு செல்வாக்கான நாளாக நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் திட்டங்களை நிறைய தீட்டுவீங்க. அதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. உங்க எதிர்காலத்திற்கான திட்டங்களை தீட்டுவது கண்டிப்பா உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவே அமையும் நண்பர்களே.
எதிர்பாராத வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய சில பேரை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். விருப்பமான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, அதை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. சமுதாய பணிகள், தொண்டு பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் ஏற்படும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு புதிதாக ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு வியாபாரத்திலும் நீங்கள் கெத்து காட்ட முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. உங்க எதிர்காலத்திற்காக நீங்கள் வியாபாரத்தில் சிறப்பான திட்டங்களை தீட்ட முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் டென்ஷன்ல நீங்கள் ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு நிரந்தரமாக உங்க வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த தினம் இருக்கிறது நண்பர்களே. இது வரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், டென்ஷன் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைந்துள்ளது. சிறப்பான ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு அதிகமான இன்பத்தை ஏற்படுத்தி தரும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிற நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அவர் கூட இல்லை அப்படின்னா, அவர் உங்க கூட இல்லாமல் கொஞ்சம் தள்ளி இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு அது கொஞ்சம் ஃபீலிங் ஏற்படுத்தும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தருகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அலுவலகத்திலிருந்து கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு போறதுக்கான பர்மிஷன்ஸ் வாங்கிக்கொண்டு நீங்க போகலாம். அந்த மாதிரியான நீங்க பர்மிஷன்ஸ் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதை ஓய்வு நேரமாக நீங்க மாற்றி உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யலாங்க. குடும்ப உறுப்பினருடன் நீங்கள் எங்கேயாவது பக்கத்துல இருக்கக்கூடிய பூங்காவுக்கு செல்லலாம் அல்லது உங்களுக்கு விருப்பமான திரைப்படங்களை போய் பார்க்கலாம். என்ன மகிழ்ச்சியான ஒரு நாள். அதுக்கு இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அசாதாரணமான சில விஷயங்கள் உங்க குடும்ப வாழ்க்கையில் நடக்கும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில தனிச்சிறப்பான ஸ்பெஷலான ஒரு நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் உங்க நண்பர்கள் கூடவும் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். நண்பர்கள் கூட சின்ன சின்ன சுற்றுலா நீங்க ஏற்பாடு செய்து கொள்ளலாம். சுற்றுலா பயணம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு அது குறித்த ஏற்பாடுகள் இன்னைக்கு உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உணர்ச்சிபூர்வமான உத்தரவாதம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அன்பை கொடுக்கறதுக்கு உங்க வீட்டு முதியவர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த முதியோர்கள் வந்து உதவிக்கு வருவாங்க. முதியோர்களின் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் என்றது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து பொருளாதாரத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கான நல்ல திட்டங்களை தீட்டலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். அப்படி நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய திட்டங்கள் மூலமாக உங்க எதிர்காலம் வளம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து நீங்க உங்களது பொருளாதாரத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய நிறைய திட்டங்களை நீங்கள் தீட்டலாம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். டென்ஷன்களிலிருந்து நீங்க ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு நாள். எதிர்ப்புகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு கெத்தான செல்வாக்கான சூழ்நிலை உங்க உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நண்பர்கள் மூலமாக அதிகமான ஆனந்தம் இன்னைக்கு ஏற்படும். உங்க ஃபியூச்சருக்காக திட்டங்களை தீட்டுங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ரோஸ் கலர் அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்தினால் இன்றைய தினம் உங்களுக்கு அது அதிர்ஷ்ட எண்ணாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவில் புதிய செல்ஃப் கான்ஃபிடென்ட் உருவாகும் நண்பர்களே. புதிய தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் உங்கள் பெற்றோர்களுக்கு என்ன விருப்பங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே பெற்றோர்களை நீங்கள் மகிழ்விப்பீங்க. அவங்களுடைய விருப்பங்களை கேட்டு தெரிந்து கொண்டு அதை சிறப்பாக நீங்கள் மேம்படுத்திக் கொண்டு உங்களது பெற்றோர்கள் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனசுல தன்னம்பிக்கை பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய ஒப்பந்தங்கள் வியாபாரத்தில் கிடைக்கலாம். எதிர்பாராத வகையில் நல்ல நல்ல மனிதர்கள் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. சில முக்கிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்ப்புகள் பெரும்பாலானவை குறையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை நீங்கும். இன்றைய தினம் விருப்பமான சில பொருட்களை வாங்கி நீங்கள் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு குடும்பத்திற்கு அல்லது வீட்டிற்கு அல்லது உங்களுக்கு பர்சனல் வாழ்க்கைக்கு தேவையான சில விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு எதிர்ப்புகள் இல்லாத சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.